வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் விவசாயம் மற்றும் மாடு வளர்ப்பு பற்றி தொடர்ந்து வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி மாட்டுத் தீவன புல்கள் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாட்டுத் தீவன புல் ரகத்தில் நிறைய ரகங்கள் இருக்குது. இன்றைக்கி கோ 4 அப்படிங்கிற ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த நாட்களில் என்னென்ன மாட்டு தீவன புல் ரகம் இருக்குது, உங்களுடைய மாட்டுக்கு எந்த ரக புல் வந்து செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோக்களும் இருக்குது. ஸோ மறக்காமல் பிளேலிஸ்ட்டை விசிட் பண்ணுங்கள். கோ 4 அப்படிங்கிற இந்த தீவன புல்லை நீங்கள் போடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பால் அளவு அப்படிங்கிறது அதிகமாக கூடும். பட் அதை எந்த முறையில் வளர்க்கும் பொழுது உங்களுக்கு தரமான தீவன புல் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கோ 4 புல் ரகம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பு மற்றும் நேப்பியர் அப்படிங்கிற புல் வகையை வந்து ஹைப்ரிட் பண்ணி நம்மளுடைய வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா 2008வது வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த தீவன வகை புல்லை நீங்கள் ஒரு டைம் நடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 4 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன் தரும். நீங்கள் ஒரு ஏக்கரில் நடுறீங்க அப்படின்னா மினிமம் 175 டன்னுலேருந்து 200 டன் வரைக்கும் ஈஸியாக அந்த புல்லை நீங்கள் அறுக்கலாம். எந்த இடத்துல உங்களுடைய கவனம் இருக்கணும் அப்படின்னா இதை அறுவடை பண்ணுற அந்த காலத்தில் தான். இதோட அறுவடை காலம் பார்த்தீங்க அப்படின்னா 45லேருந்து 50க்குள்ளே இருக்கணும். அதுக்கு உங்களையே அறுத்து நீங்கள் ஒரு மாட்டுக்கு போடுறீங்க அப்படின்னா அது பால் அதிகமாக கொடுக்கும். ஏன் 50 நாளுக்கு அப்புறம் அறுத்தா என்ன ஆகும் அப்படின்னா பயிர் வந்து வயசாயிரும். ஸோ நீங்கள் அதை அறுத்து நீங்கள் மாட்டுக்கு போடுறீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான நார்ச்சத்து தான் இருக்குமே தவிர அந்த புரோட்டீன் சத்து அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். அதை தாண்டி மாடு பால் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த பயிரோட இன்னொரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா மல்டி கட்டிங் தீவன பயிர். அதாவது 45 நாள் அறுத்துட்டு அப்படியே மறுபடியும் தண்ணியை பாய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த 45 நாள்லேயே நீங்கள் மறுபடியும் அறுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் ஒரே ஒரு அதாவது கர்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விதை குச்சியை ஒரு டைம் நடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த முளைக்கும் தெரியுமா, அந்த காலகட்டத்திலேயேவும் 16லேருந்து 15 சிம்பு வரைக்கும் விடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் தண்ணி விடும்பொழுது 30லேருந்து 35 சிம்பு விடும். ஸோ நீங்கள் ஒரு டைம் நடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 4 இயர்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் ஒவ்வொரு 45 நாளுக்கு ஒரு வாட்டி நீங்கள் அறுத்துறணும். அறுத்து முடிச்சுட்டு இதுக்கு சில உரங்களை நீங்கள் போடணும். அந்த உரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் டைம் வந்து நீங்கள் நிலத்தை ப்ராப்பராக நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா யூரியா 40 கிலோ, டிஏபி ஒரு 50 கிலோ, பொட்டாஸ் வந்து ஒரு 20 கிலோ. இதை நீங்கள் நல்லா விதைச்சிட்டு ஃபஸ்ட்டு டைம் நடுறீங்க அப்படின்னா உங்களுடைய பயிர் வந்து செம்மையாக வளரும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா விதைக்கரணை முளைப்பு விகிதம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் விதைச்சிட்டு அது நல்லா வளர்ந்துருச்சு, 45 நாளுக்கு அப்புறம் அறுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒவ்வொரு இன்டர்வல்லையும் நீங்கள் ஒரு 20 கிலோ யூரியாவை மட்டும் எரிஞ்சு விட்டுட்டு அழகாக தண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பயிர் வந்து ரொம்ப சூப்பராகவே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அதை மறுபடியும் மறுபடியும் அறுத்து அழகாக நீங்கள் மாட்டு பண்ணைகளுக்கும் பயன்படுத்தலாம். அதன் மூலம் அதாவது குறைந்த செலவில் அதிகமான தீவன புல்லை வந்து இந்த முறையின் மூலம் மட்டும்தான் உங்களால் அறுவடை பண்ண முடியும். நீங்கள் வெளியில் போய் தீவனம் வாங்கி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலயமா உங்களுக்கு நிறையா ரெவன்யூ லாஸ் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா தீவனத்திலே நீங்கள் அமௌண்ட் அப்புறம் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் பாலிருந்து வர லாபம் எல்லாமே தீவனத்திலேயே போயிடும். ஸோ ஒரு மாட்டு பண்ணை வைக்க போகிறீங்க அப்படின்னா முதன்மையாக உங்களுக்கு ரெக்யர்மெண்ட் என்ன அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நிலம் உங்கள்கிட்ட இருக்கா, அதுக்கப்புறம் தண்ணி இருக்கா. இதை பொறுத்தளவுக்கு நீங்கள் தண்ணியை அதிகமாக கட்டணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. சொட்டு நீர் பாசன முறை மூலமாக கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கோ 4 அப்படிங்கிற நேப்பியர் ஹைப்ரிட் தீவன புல்லை வந்து வளர்க்கலாம். அதன் மூலயமாவும் உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். அடுத்து முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை கவனமாக வைக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து நடவு வச்சு நட்டுருவீங்க, உங்களுக்கு 15லேருந்து 30 சிம்பு கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அடியிலேருந்து 2 அடி 3 அடி ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து வளரக்கூடியது. ஸோ நீங்கள் அதை அறுத்து அழகாக மாட்டுக்கு போட்டுடலாம். நீங்கள் அறுக்கும் பொழுது ஒரு 10லேருந்து 15 சென்டிமீட்டர் விட்டு அறுக்கும் பொழுது அடுத்த டைம் வந்து முளைக்கிறதுக்கு அது ரொம்ப வசதியாகவும் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஏர்லியர், அதாவது சின்ன வயசில் ஒரு பயிர் வந்து வளருது, ஒரு 35-40 நாளுக்குள்ளே கட் பண்ணி மாட்டுக்கு போடுறீங்க அப்படின்னா அதன் மூலயமா மாட்டோட பால் கொடுக்கும் அந்த குவான்டிட்டி அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன் அப்படின்னா இதில் 11லேருந்து ஒரு 13% பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால மாடு மேவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், வீக்காக மாறாது. பட் ரொம்ப பயிரை வந்து முத்த விட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சத்து அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா அந்த கிராஸோட சைடில் இருக்கிற அந்த தளிரில் இருக்கிற எல்லா சத்துமே அதோட அந்த நடுவில் இருக்கிற ஸ்டெம்மில் போயிடும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மாடு அதை வந்து திங்காது. ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக உங்களுடைய லாஸ் அப்படிங்கிறது அதிகமாக செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அருங்க. அறுக்கும் அந்த நடைமுறை எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு சைட்லேருந்து அறுத்துட்டு வரணும். சும்மா கொண்டக்க மண்டக்க புகுந்து அறுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த பயிர் அறுத்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற கணக்கே உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, எந்த பயிரை என்னைக்கு தேதிக்கு அறுத்தோம் அப்படிங்கிறதுக்கு அந்தந்த இடங்களில் ஒரு என்ன சொல்கிறது அடையாளம் வைக்கலாம், இல்லை நீங்கள் அந்த இடத்துல எழுதி கூட போடலாம். ஸோ அப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ட்ராக் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நான் முன்னாடியே நிறைய வீடியோக்கள் சொன்ன மாதிரி தான், நீங்கள் மாட்டு பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொன்றையும் ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணணும். அப்படி ரெக்கார்ட் பண்ணி ஒரு பர்டிகுலர் மந்த் இல்லை ஒரு 3 மந்த் இல்லை அப்படின்னா ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக மறுபடியும் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணால் தான் எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்படி நீங்கள் ரெக்கார்டே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாடு வளர்ப்புக்கு லாய்க்கியான ஆளே கிடையாது. அடுத்து நிறைய பேர் சொல்கிற ஒரு பிரச்சனை, சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய நிலத்துலலாம் வருமா அப்படிங்கிற எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த CO4 அப்படிங்கிற இந்த பயிர் ரகம், இந்த மாட்டு தீவன ரகம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகை மண்ணுலேயும் எல்லா வகை சாயிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது சூப்பராகவே வளரும். முக்கியமாக உரம், அடி உரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் எந்த அளவுக்கு உரம் போட்டு நிலத்தை தயார்படுத்துகிறீங்களோ அந்த முறைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். ரெண்டாவது நீங்கள் கவனமாக வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பயிரை நடும் பொழுது நேர் நடவு முறை அப்படிங்கிற ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒவ்வொரு குச்சியும் நடும் பொழுது கரெக்டாக அளந்து நடும்போது, அதாவது ஒவ்வொரு குச்சிக்கும் ஒரு 2 அடி 3 அடி டிஃப்ரெண்ட் கேப் விட்டு ஒரே வரிசையில் நடும் பொழுது நீங்கள் அறுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் அதுவே குறுக்கமாக இருக்க நடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுக்கும் பொழுது நீங்கள் நிறைய இஷ்யூவை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் அறுக்கும் பொழுது உங்களுடைய கையில் குத்திரும், காலில் குத்திரும். ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நேர் நடவு முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து இதுக்கு பெஸ்டிசைட்ஸ் அடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி சில பேருக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை எந்த ஒரு நோய் தாக்கமும் இருக்காது. இன்கேஸ் நோய் தாக்கம் இருக்குது அப்படின்னா ரொம்ப லைட்டாக இருக்கிற பெஸ்டிசைட்ஸை வாங்கி நீங்கள் லைட்டாக தெளிச்சு விட்டாவே போதும். இதில் வந்து எந்த ஒரு புழுவும் இருக்காது, பூச்சியும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஒரு புல் ரகத்தை தான் இது வந்து நட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா லேண்டு வந்து நீங்கள் தண்ணி பாய்ச்ச உடனே ட்ரை ஆகணும். ஸோ அப்படி இருக்கணும். ஏன் அப்படின்னா சொத சொதம் தண்ணி நின்றுச்சு அப்படின்னா இந்த பயிர் வந்து அழுகி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. எந்த இடங்கள்ல எல்லாம் தப்பு பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் ஒரு 10,000 குச்சிகள் அப்படிங்கிறதே போதுமானது. இது பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் 1 ரூபாயிலிருந்து 3 ரூபா வரைக்குமே வந்து ஒரு குச்சி வந்து நீங்கள் அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். அதை தாண்டி இந்த கோ 4 ரகம் பார்த்தீங்க அப்படின்னா விதை கிடையாது, ஒன்லி குச்சியை வச்சு, அதாவது கரும்பு மாதிரி நீங்கள் நட்டிங்க அப்படின்னா உடனே முளைச்சிடும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் லேட்டாக கட் பண்ணி மாட்டுக்கு போடும் பொழுது அது வந்து பலன் கொடுக்காது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீங்கள் தண்ணியை வந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள் கட்டி வைக்கும் பொழுது அழுகி போகும். இல்லை அப்படின்னா அது வந்து அதற்கான தன்மையை வந்து இழந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டடாக வாட்டரை வந்து நீங்கள் கட்டி வச்சு அதன் மூலயமா நீங்கள் உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா உரம் போடணும். உரம் போடாமல் அடி உரத்துலேயே வளரட்டும், இதுக்கு வந்து நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல செழிப்பான ஒரு தீவன புல் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோ 4 ரக புல் மட்டும் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மாடு வந்து அதிகமான பால் தராது. இது ஏன் அப்படின்னா இது ரொம்ப இளந்தளிராக இருக்கும். ஸோ மாடு கழியும், மாடு வீக்காகும், ஆட்டோமேட்டிக்காக பால் குறையும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மிக்ஸ்டு கான்சன்ட்ரேட் ஃபுட்டு வந்து மாட்டுக்கு கொடுக்கணும். கொஞ்சம் வைக்கோலும் போடணும், இதுவும் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புண்ணாக்கு, தவிடு அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் மாட்டுக்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பாலை வந்து மாடு வந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறது தான், ஒரே விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது அதில் வந்து லாபம் கிடைக்கும். நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இருக்கிறவங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு டைரெக்டாக போய் நீங்கள் பண்ணையில் போய் இருந்து ஒரு நாள் 2 நாள் இருந்து என்ன இஷ்யூ வருது, எப்படி அவங்க வந்து ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுறாங்க, உங்களுடைய ஹேபிட்டுக்கும் அவங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ரியல் டைமில் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களால் இந்த பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும். முக்கியமாக மாடு வளர்ப்பு பிஸ்னஸில். அதை விட்டுட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே பார்த்து மட்டுமே ஜெயிக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரியல் டைமாக ஏதாவது ஒரு பண்ணையை விசிட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.